ரெட் சாண்ட் போவா, விஷமில்லாத ஜீவன், வாயில்லாத ஜீவன். ஆனால் இதை பற்றிய கட்டுக்கதைகள் ஏராளம். பாம்பு கள்ள சந்தையில் பல கோடி மதிப்பில் விற்கப்படுகிறது. இரண்டு தலை பாம்பு என்ற கட்டுக்கதை. உண்மையில் இரண்டு தலைகளும் இல்லை, வாய்களும் இல்லை. இதன் வால் இயற்கையாகவே அதன் தலையை ஒத்திருக்கும். தனக்கு வரும் தாக்குதல்களை தடுக்க உதவும் ஒரு பாதுகாப்பு முறைதான் இதனுடைய உடலமைப்பு. அறிவியல் சமூகத்தில் டபுள் என்ஜின் பாம்புகள் என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. பாதிப்பில்லாதவை, அடக்கமானவை. இந்த பாம்புக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருப்பதாகவும், இதை வைத்திருந்தால் மகத்தான செல்வமும் வெற்றியையும் பெற்றுத்தரும் என்றும், புற்றுநோய், எய்ட்ஸ் மற்றும் கொடிய நோய்களை குணப்படுத்தும் என்றும் பல கட்டுக்கதைகளை கிளப்பிவிட்டு கள்ளச்சந்தையில் கடத்தல்காரர்கள் இந்த பாம்பிற்கு ரூபாய் 2 கோடி முதல் 25 கோடி வரை அதிக விலைக்கு விற்பனை செய்கிறார்கள். எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள். ஏமாறாதீர்கள், ஏமாற்றாதீர்கள்.